இந்த 48 நாள் விரதத்துல எனக்கு நடந்த அனுபவம், முருகன் மேல எனக்கு இருந்த கோபம், என்னோட விரதம் முழுமையா நிவர்த்தி அடையலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆதங்கம், எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம், இதுக்கெல்லாம் முருகன் எனக்கு கொடுத்த ஒரு பதில் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கெலாம் தெரியும், நான் வந்து 48 நாள் விரதம் இருந்து முருகருக்காக டெய்லி காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செஞ்சுட்டு அவருக்கு வந்து நெய் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அவருக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சு தினமும் வழிபட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதம் பார்த்தீங்கன்னா 36 நாள் வந்து நான் எப்படி நினைச்சேனோ அதுபடியே முழுமையா முருகர் வந்து எனக்கு நடத்தி கொடுத்துட்டாரு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தேன். ஆனா 37வது நாள் எனக்கு என்ன நடந்தது எல்லாரும் கேட்டீங்க. போன வீடியோல பாத்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து எல்லாரும் வந்து 48 நாள் விரதத்துல வந்து என்ன மிராக்கல்ஸ் நடக்குது அப்படின்னு தான் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா சில பேருக்கு இல்ல, நிறைய பேருக்கே வந்து பாத்தீங்கன்னா என்கிட்டயே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். எனக்கு வந்து கனவுல வந்து முருகர் பதிலளிக்க மாட்டாரு, என்னோட வேண்டுதல் இன்னும் நிறைவேறவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு பதிலை தர மாதிரி தான் போன வீடியோல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ஆனா வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இப்ப நீங்க வந்து சொல்லிட்டு போயிடலாம், ஆனா உங்களுக்கே அது நடந்தா நீங்க எப்படி இருப்பீங்க, உங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கவும் ஆசையா இருக்கும். அந்த ஒரு தருணத்தை வந்து அந்த ஒரு சூழ்நிலையை நான் உண்மையா உங்களுக்கு சொல்லணும்னு தான் முருகர் வந்து இந்த மாதிரி செஞ்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. என்னோட விரதம் பாத்தீங்கன்னா 36 நாள் ரொம்ப சூப்பராகவே போச்சு. வந்து எப்போ விரதம் ஆரம்பிச்சேன் அப்படின்னா ஜூலை மாசம் 5ஆம் தேதி தான் நான் என்னோட விரதத்தை ஆரம்பிச்சேன். என்னோட விரதம் முடிகிற டேட் வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதி தான் முடியணும். ஜூலை மந்த் ஃபுல்லாவே என்னோட பூஜை நான் நினைச்ச மாதிரி ரொம்ப சூப்பராகவே போச்சு. ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி என்னாச்சுன்னா என்னோட பெரிய பையனுக்கு வந்து அம்மா போட்டுச்சு. எல்லாரும் சொன்னாங்க, அம்மா போட்டா வீட்டுல வந்து பூஜைலாம் செய்யக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்களா, அதெல்லாம் இல்லை, அம்மா வந்திருக்கும் போது வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கணும், தினமும் வந்து விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்ம வந்து எனக்கு வந்து அதுவும் சரின்னு பட்டுச்சு. சரி, அம்மா தான் வந்திருக்காங்க வீட்டுக்கு, நாம வந்து சுத்தபத்தமா வீட்டை வச்சுன்னு தினமும் விளக்கேத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வேல்மாறல் பூஜையும் நான் கண்டினியூ பண்ணிட்டே வந்தேன். என்னோட பையனுக்கு வந்து அந்த உடம்பு சரியாம போனது வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்படி ஆச்சு. அவனுக்கு வந்து 3வது தண்ணி ஊற்றி முடிக்கிறது பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி முடிச்சாங்க. அதாவது அவனோட 3வது தண்ணி 13ஆம் தேதி முடிச்சாங்க.
என்னோட பையனும் வந்து ரொம்பலாம் கஷ்டப்படல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே போல ஜாலியாக போயிட்டு வந்துட்டு அந்த 1ஆம் தேதி போட்டுச்சுன்னா ஒரு 3 நாள் முன்னா ஒரு 5ஆம் தேதி அந்த மாதிரி தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டான். அதாவது அந்த சிக்கன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வலிக்குது நில குத்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தான். மற்றபடி அவன் ஜாலியாக தான் விளையாட்டு, அதாவது அந்த வயசுக்கு அவன் ஏஜுக்கு எப்படி இருக்கணுமோ அது போல ஜாலியாக தான் இருந்தான். நார்மலாக தான் போச்சு. நானும் வந்து கடவுள்கிட்டேயும் அம்மா கிட்டேயும் ரொம்பவும் வேண்டினேன், என் பையனுக்கு வந்து சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து சரியாகவும் ஆடிச்சு. அவனுக்கு வந்து அதிகமாலாம் போடலை, முதுகுலையும் கை கால் 2-3 இடத்துல மட்டும்தான் போட்டு. 14, 15 அந்த டேட்லலாம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை வேற இருந்துச்சு இல்லையா, அந்த ப்ரிப்பரேஷனும் நடுவில் போயிட்டு இருந்துச்சு. நான் வந்து வெளியெல்லாம் போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு என்னோட வீட்டில் வந்து 15ஆம் தேதி வரலட்சுமி பூஜை பண்ணி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். 16ஆம் தேதி வந்து என்னோட அக்கா வீட்டில் பூஜை பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அதாவது 2 நாள் வந்து நாங்கள் வரலட்சுமி பூஜை வந்து நோன்பு வந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னோட பையனுக்கு வந்து 13ஆம் தேதி வந்து தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்க. அதனால வீடெல்லாம் சுத்தம்லாம் செஞ்சுட்டு அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அம்மா போட்ட என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வரலட்சுமி பூஜைக்கு வந்து 15ஆம் தேதி எங்கள் வீட்டில் கலசம் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து எதுவுமே தெரியல. 15ஆம் தேதியும் நைட்டு வந்து ஃபீவராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 16ஆம் தேதி 15ஆம் தேதி நல்லாவே போச்சு. நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நல்லாவே செஞ்சு முடிச்சிட்டேன் என்னோட வீடு. எங்கள் அக்கா வீட்டில் வந்து பூஜைக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் நான் தான் பண்ணேன். மற்ற வேலைகள்லாம் அவங்களாம் பார்த்துக்கிட்டாங்க. அதாவது அம்மன் அலங்காரம் செய்யறது, டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் நான் தான் பண்ணேன். அன்னைக்கு காலையிலேருந்து வந்து லைட்டாக ஃபீவர் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் சாமிக்கு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ரொம்பவும் வேண்டிட்டு எனக்கு வந்து இன்னைக்கு ஃபீவர் ஆகிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டிட்டு தான் அன்னைக்கு ஃபுல்லாக வந்து அந்த டேவே வந்து போச்சு. கொஞ்சம் வந்து டயர்டான, ஆனால் பூஜை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டயர்டும் தெரியல, நல்லாவே பூஜை பண்ணோம். வரவங்களை எல்லாரையும் வந்து நல்லாவே இன்வைட் பண்ணி அன்னைக்கு ஈவினிங் வந்து ரொம்பவும் சூப்பராக போச்சு. எனக்கு ஃபீவர்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தேன் நான். அன்னைக்கு அதாவது 16ஆம் தேதி காலையில வரைக்கும் நான் வேல்மாறல் பூஜை தினமும் செஞ்சுட்டே தான் வந்தேன். அன்னைக்கு வந்து என்னோட வேல்மாறல் பூஜையோட 37வது நாள்னு நினைக்கிறேன். 37வது நாள் பேலன்ஸ் வந்து 12 நாள் தான் நான் பண்ணணும் வேல்மாறல் பூஜை. அன்னைக்கு காலையில வெள்ளிக்கிழமை காலையில வரைக்கும் நான் ரொம்ப நல்லாவே பூஜை பண்ணிட்டு உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணிட்டு வந்தேன். சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியாம போச்சு. அன்னைக்கு நைட்டு தான் எங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நானும் வந்து தனியா, அதாவது அம்மா போட்டிருக்கும்போது அந்த வேப்பிலெல்லாம் போட்டு எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தனியாக தான் என்னை இருக்க வச்சாங்க.
அது என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது தெரியாமல் இருக்குது. என்னென்ன அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன சாப்பிடணும், வீட்டிலலாம் எப்படி வந்து எல்லாத்தையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சனிக்கிழமை நைட்டு வந்து என்னை வந்து தனியாக படுக்க வச்சுட்டாங்க. நான் வந்து தனியாக தான் படுத்துட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ரொம்பலாம் அதிகமாகலாம் போடலை. சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக நிறைய வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டனே அப்படின்னு சொல்லலாம். அந்த வேப்பிலை மஞ்சள்லாம் அம்மா வந்து தேய்ச்சி போட்டு விட்டாங்க. எனக்கு வந்து என்ன ரொம்ப கஷ்டமாச்சுன்னா, என்னால் பூஜை பண்ண முடியலையே, நான் நினச்ச மாதிரி விரதத்தை முடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இருந்தாலும் சரி, நாம வேல்மாறல் என்னால் உட்கார்ந்து படிக்க முடியல, அப்போ நாம வந்து ஃபோன்ல ஏன்னாச்சும் போட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 நாளும் வந்து ஃபோனில் தான் போட்டு கேட்டேன். அதே போல் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா போட்டால் வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ் சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டா சீக்கிரமாக போயிடுவாங்க வீட்டை விட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதே போல தான் ஊர்லேருந்து எங்கள் அத்தை வீட்லேயும் அப்படி அவங்களும் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க, நீ வந்து நான்வெஜ் சாப்பிடுமா உனக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து மனசே கேட்கல, இன்னும் 12 நாள் தானே இருக்கு, எப்படி நம்ம சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், இல்லை மம்மி நான் இப்போ வந்து சாப்பிடல, எனக்கு வந்து அந்த 12 நாள் முடிஞ்சிட்டுட்டோம், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அடுத்த நாள் சண்டே அன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன பையனுக்கும் போட்டுட்டுச்சு. சின்ன பையனுக்கும் வந்து சிக்கன் பாக்ஸ் வந்துடுச்சு. அவனும் நானும் தான் அதுக்கப்புறம் தனியாக எங்கள் 2 பேரையும் வந்து தனியாக படுக்க வச்சுட்டாங்க. அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, என்னோட கம்மியாக தான் இருந்தது. என்ன எப்படி வந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களாலே கண்டுபிடிக்க முடியல, எனக்கும் தெரியல. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாவே தான் இருந்தது. ஏன்னா என்னால் பூஜை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டேன். அன்னைக்கு நைட்டு சண்டே அன்னைக்கு எனக்கு வரும்போது கூட அவ்வளோ கவலைப்படல. என்னோட பையனுக்கும் வந்த உடனே என்னாச்சுன்னா முருகன் மேல நான் கொஞ்சம் கோவப்பட்டேனே சொல்லலாம். ஏன் முருகா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் அவர்கிட்ட கேட்டேன், நீ இதுக்கான பதில கண்டிப்பா எனக்கு சொல்லியே ஆகணும், எனக்கு தெரியவே தெரியாது, இதுக்கான பதில நீ தந்தே ஆகணும், நான் வந்து உனக்கு மனசார நேர்மையா எந்த ஒரு தப்பும் இல்லாம தானே நான் பூஜை செஞ்சேன், எனக்கு வந்து நீ இது தண்டனை கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். இப்ப நீங்களும் அந்த மாதிரி தானே நினைச்சுப்பீங்க. இப்ப எனக்கே அது தோணும் போது உங்களுக்கு நீங்க பார்த்துட்டு வரீங்க, தினமும் வந்து இவங்க வந்து பூஜை செஞ்சுட்டே வராங்களே, ஆனா வந்து இவங்களுக்கு என்ன திடீர்னு இப்படி உடம்பு சரியாம போயிடுச்சு, இவங்களுக்கு ஒருவேளை இவங்க எதனா பூஜையில தப்பா பண்றாங்களா, இல்ல வந்து இவங்க பூஜை பண்ணாமலே நம்ம கிட்ட பொய் சொல்றாங்களா அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். இதெல்லாம் வந்து என் மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோமா, ஏன் முருகா இப்படி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நான் முருகர்கிட்ட அன்னைக்கு சண்டே நைட்டு வந்து கேட்டுட்டு அழுதுகிட்டே இருக்கேன். அன்னைக்கு நைட் எனக்கு ஃபுல்லாக தூக்கமே வரல, என்னால் படுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேனே சொல்லலாம். அன்னைக்கு நைட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்ன சொல்லுது, எங்கள் பசங்க எங்கள் ஹஸ்பண்ட்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க என்னை பார்த்துட்டு. என்ன சொல்லுது, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மண்டே அன்னைக்கு நார்மலாக அதே மாதிரி தான் போச்சு. அன்னைக்கு கொஞ்சம் அதிகமான மாதிரி இருந்துச்சு. அம்மா வந்து மஞ்சள் அந்த வேப்பெல்லாம் தேய்ச்செல்லாம் விட்டாங்க. இளநீரை, வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் அதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுத்தாங்க. எனக்கு வந்து ஆனால் அந்த கொஸ்டினுக்கு வந்து விடை கிடைக்கவே இல்லை. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து ஓரளவுக்கு வந்து என்னால் வந்து உட்காரெல்லாம் முடிஞ்சுது. அதனால வந்து பாட்டு அன்னைக்கு வந்து என்ன பண்ணேன், ஃபோனில் போட்டு விட்டுட்டு நானும் கூடவே பாடுற மாதிரி பாடிட்டு இருந்தேன் வேல்மாறல். அதே போல் நான்வெஜ்ஜும் நான் சாப்பிடாம தான் இருந்தேன். என்னோட வேல்மாறல் விரதம் முடிகிற டேட்டு வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதி தான் முடியும். எனக்கு வந்து முதல் தண்ணி என்னைக்கு ஊற்றினாங்கன்னா சண்டே அன்னைக்கு ஊற்றுனாங்க. சண்டே அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன். 28ஆம் தேதி வந்து புதன்கிழமை அன்னைக்கு எனக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு என்னன்னா ஒரு சங்கடமாவே இருந்தது. அதாவது இப்போ அம்மன் வந்து அம்மனுக்காக சாப்பிட சொல்றாங்களே, நம்ம சாப்பிட மாட்டோமே, அது ஒரு குறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது எதுனா தப்பாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் யோசிச்சிட்டேன். ஆனா வந்து முருகன் மேல பாரத்தை போட்டு, முருகா நான் உனக்காக இருக்கிறேன், அதாவது நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி நான் 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாமலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டாவது தண்ணி வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஊத்துனாங்க. 28ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு என்னோட 48 நாள் முடிஞ்சுது. அன்னைக்கு ஃபுல் அந்த 48 நாள் முடிகிற வரைக்கும் நான் வந்து நான்வெஜ் சாப்பிடவே இல்லை. இன்னொன்று வந்து என்ன விஷயம்னா, 48 நாள் வந்து 60 நாளுக்கு மேலேயே போயிடுச்சு. ஏன்னா நான் அந்த பீரியட்ஸ் டைம் நடுவில் 5 நாள்லாம் வரும் இல்லையா, அந்த டேவும் நம்ம சாப்பிடாம இருக்கோம். அப்போ 48 நாளுக்கு மேலேயே தான் வரும். 2 மாதம் நினைக்கிறேன், 2 மாசமா, அதாவது 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும். அப்போ 2 மாதம் கிட்ட வந்துடுது. 2 மாதம் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருந்துட்டேன். வியாழக்கிழமை தான் எனக்கு கடைசி தண்ணியை ஊத்துறாங்க, எனக்கும் என்னோட பையனுக்கும், சின்ன பையனுக்கும். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, எங்க அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு தான் உனக்கு முடிஞ்சிருச்சு, 48 நாள் நேற்றோட முடிஞ்சிட்டு இல்லை, அதனால இன்னைக்கு அம்மாவை வந்து நீ சந்தோஷப்படுத்துறதுக்கு வந்து சாப்பிட்டே தான் ஆகணும், ஏன்னா வந்து எல்லாரும் சொல்றாங்க. அதனால நான் என்னோட நான்வெஜ் நான் சாப்பிட ஆரம்பிச்சது வந்து 29ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தலைக்கு அந்த தண்ணி ஊற்றுனாங்க, 3வது தண்ணி. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து நான்வெஜ் வந்து என்ன எடுத்துக்கினேன், ஃபிஷ் அந்த மாதிரி தான் எடுத்துக்கினேன். இந்த மீட் அந்த மாதிரி எடுக்கலை, ஃபிஷ் தான் எடுத்தேன். அன்னைக்கு வந்து தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு எனக்கான பதில் வந்து வெள்ளிக்கிழமை கிடைச்சது முருகன் கிட்டது. என்னன்னா, இந்த 48 நாள் விரதம் வந்து நீ இருந்த இல்லையா, இப்ப நான் உனக்கு இதுக்கான பலனை கொடுத்துட்டேன். ஆனா வந்து நீ இதுக்கப்புறம் என்ன ஒரு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு தான் உனக்கு நான் இப்பதான் கஷ்டத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் எனக்கு சொல்ற மாதிரி ஒரு கனவு ஒண்ணு வந்துச்சு. இதே வந்து வீடியோலயும் நான் பாக்குறேன், முருகரோட வீடியோலயும் ஒருத்தருங்க வந்து இதை பத்தி பதிவு சொல்றாங்க, அதையும் நான் கேக்குறேன். அதாவது நம்ம கஷ்டம் வந்து பெரிய அளவு, நான் உங்ககிட்ட போன வீடியோல சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய கஷ்டத்தை நம்மளால தாங்கி கொள்ள முடியாது இல்லையா. அந்த கஷ்டத்தை தாங்கு நினைக்கும் போது இந்த ஒரு கஷ்டம் வந்து கொஞ்சம் சின்னதா தான் நம்மளுக்கு தெரியும். அதனாலதான் முருகர் வந்து நீ வந்து எனக்காக விரதம் இருக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீ வந்து அந்த பெரிய கஷ்டத்தை உன்னால தாங்கிக்க முடியாது, அதனாலதான் உனக்கு நான் இதை தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பதில் சொல்ற மாதிரி இருந்துச்சு. அந்த வந்த கனவும் சரி, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மன் கனவும் வருது, முருகரோட கனவும் வருது, எனக்கு மாறி மாறி வருது. என்ன அப்புறம் வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, பெரியவங்க அவங்க பாட்டி அவங்க வந்து சொன்னாங்க, நீ வந்து வருத்தப்படாதம்மா, இந்த மாதிரி வந்துட்டு போனா அது நல்லதுதான், உங்க வீட்டுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அம்மன் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க, அதனால நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போலதான் எல்லாரும் சொன்னாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வந்து அம்மன் வந்து கோவத்துல பண்ணாலும் உங்ககிட்ட இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷம். இப்ப வந்து எனக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. அதாவது நான் எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒரு 48 நாள் விரதம் இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஞானத்தை வந்து முருகர் கொடுத்தா என்னதான் நம்ம கனவுல வந்தாலும் நாம வந்து ஃபர்ஸ்ட் உணரணும், இதனாலதான் இப்படி ஆயிருக்கும், அதனாலதான் அப்படி ஆயிருக்கும். எனக்கு வந்து மைண்ட்ல அதே தான் ஓடிட்டு இருந்தது. ஒருவேளை வந்து ஒரு பெரிய எதனா ஆபத்து வரப்போதோ அதை தடுக்கிறதுக்கு தான் முருகர் எனக்கு இப்படி தந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசை ஃபர்ஸ்ட் தேத்திக்கிட்டேன். அதுதான் எனக்கு கனவா வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
நான் வந்து முருகர் மேல கோவமா தான் இருந்தேன். ஆனா வந்து முருகர் மேல வெறுப்பா இல்லை. வெறுப்புக்கும் கோவமா இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்ப வந்து நம்ம வீட்லயே நம்ம பசங்களாகட்டும் இல்லை நம்ம அம்மா அப்பா அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம உறவுக்குள்ளேயே என்ன ஆகும், எதுனா தப்பு செஞ்சாங்கன்னா கொஞ்சம் கோவமா வரும். இதுனா இப்ப நம்ம ஆசையா வாங்கி கொடுக்க கேட்போம், ஸ்வீட் வாங்கிட்டாங்க, எதனா எந்த பொருள்னா ஒரு கிஃப்ட் எதிர்பார்ப்போம். ஆனா அன்னைக்குன்னு பார்த்தா அவங்க தர மாட்டாங்க, அவங்க மேல கோவம் வர இல்லையா? ஆனா வந்து அவங்க மேல வெறுப்பா இருக்க மாட்டோம். அந்த நேரத்துக்கு வந்து அவங்க மேல ஒரு கொஞ்சம் நான் இவ்வளவு கேட்டனே ஆனா நீ வாங்கி தரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவப்படும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன கோவம் தான் முருகர் மேல. மத்தபடி முருகர் மேல வெறுப்பாயி நான் இனிமேட்டு முருகரே கும்பிட மாட்டேன், அவர் வந்து எனக்கு எதுவுமே செய்யல, என்னோட 48 நாள் விரதத்தையும் அவர் நல்லபடியா முடிச்சு கொடுக்கல, எனக்கு அவரை பார்த்தாலே பிடிக்க மாட்டுது, இனிமேட்டு முருகர் வழிபாடே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தருணத்திலையும் நான் நினைக்கவே இல்லை. இதை தான் உங்ககிட்டயே நான் சொல்றேன். அதாவது கோபம் இருக்கலாம், முருகர் மேல வெறுப்பாயி அவர் வழிபடுறதே நாம விட்டுறக்கூடாது. நமக்கு அவரு ஒரு வேண்டுதலை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கலன்னா கூட அதுலயும் ஒரு நல்லது இருக்கும். அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த சின்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்களுக்கு வர முடியாம அவர் தடுக்கிறாரு அப்படின்னு தான் நீங்க நினைக்கணும். அதே போல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் வேண்டுறது என்னன்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்ல நான் 10 வருஷமா முருகர்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், இன்னும் எனக்கு முருகர் தரவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, மெசேஜ். ஒரு அறிவாளி குழந்தையா, ஒரு புத்திசாலி குழந்தையா ஏன் முருகரே வந்து பிறக்கிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பொருள் வந்து ஈஸியா கிடைச்சிட்டா நம்மளுக்கு வந்து அதோட அருமை தெரியாது. அதே பொருள் வந்து கொஞ்சம் தாமதமா அதை எதிர்பார்த்து எப்போ எப்போ அப்படின்னு நினைச்சு நமக்கு ஏங்கிட்டு அந்த பொருள் கிடைக்கும் போது அது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். பொருளுக்கே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் பொழுது உயிரா நம்ம கிட்ட முருகர் வந்து தராரு. அந்த உயிர் மேல எவ்வளோ ஒரு அன்பு வரும், எவ்வளோ ஒரு பாசம் வரும். அந்த உயிரை நம்ம எவ்வளோ அழகா பாதுகாப்போம் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து அவரு காலதாமதமா நம்மளுக்கு தராரு அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு முருகரை நம்பிட்டே இருங்க. இன்னைக்கு இல்லைன்னா கூட ஒரு நாள் கண்டிப்பா நீங்க கேட்ட அந்த குழந்தை பாக்கியத்தை முருகரே வந்து உங்களுக்கு வந்து குழந்தையா பொறப்பாரு. எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. நிறைய பேர் வந்து அந்த போன வீடியோவை பார்த்துட்டு அக்கா வந்து நான் கொஞ்ச நாளா விட்டுட்டு இருந்தேன் முருகன் மேல கோவத்துல, இப்ப நீங்க சொன்னீங்களே எனக்கு வந்து மறுபடியும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதனால எந்த கடவுளா இருந்தாலும் சரி, முருகர் மட்டும் இல்லை, நீங்க எந்த கடவுளை வணங்குறதா இருந்தாலும் அவங்க தரலன்னு கோவப்படாதீங்க. கண்டிப்பா வந்து அவங்க ஒரு நாள் கண்டிப்பா தருவாங்க. கோவப்படலாம், ஆனா வெறுப்போட அவங்க கிட்ட இருக்காதீங்க. அந்த கடவுள் வழிபாடே இல்லை, நான் இனிமேட்டு இந்த கடவுளை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்காம அந்த கடவுளை தொடர்ந்து வழிபட தொடங்குங்க. நீங்க நினைச்சது ஒரு நாள் நிச்சயமா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.